நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் சீரழிக்க நினைக்கும் பாஜக தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது என திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ்கனி பாஜகவின் போலி பரப்புரையை முறியடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் திருட்டுத்தனமாக மீண்டும் ஆட்சிக்கு வர மோடி திட்டமிட்டு வருகிறார் என குற்றம் சாட்டினார்.
கண்டிப்பாக மோடி வடை சுட்டால் யாரும் வாங்க வரமாட்டார்கள் என்ற எண்ணத்திலே என்ன செய்கிறார்கள்? சிபிஐயும் இடியையும் இன்கம் டாக்ஸும் வீட்டு தெருநாய் போல, அவங்க வீட்டு நாய் போல யாரை வேண்டுமானாலும் கடி, ஓ இவரே கடி, எனக்கு முறைக்கிறார், அவர் பார்த்தா எனக்கு அச்சமாக இருக்கிறது, ஓ அவனே கடி, அவர் இன்னும் கடித்தால் என்னை வந்து அடித்தால் அடிப்பார் என்று பயத்துல இதை செய்கிறார்.
தன்னுடைய சொந்த கூட்டணியிலேயே வேட்பாளர் மாற்றப்பட்டுள்ள செய்தியை அறிந்த பிறகும் பிற கட்சிகளில் வேட்பாளர்களை வலைவீசி தேடுகின்றனர், மாற்றுகின்றனர் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருப்பது வாக்காளர்களிடம் நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்களது 19 வேட்பாளர்களின் பெயர்களை பாருங்கள், அவர்களது தகுதிகளை பாருங்கள் என தெரிவித்தார்.
19 பேர் வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள், 19 பேரை பார்த்துட்டு இந்த கேள்வி கேளுங்க. அதே போல மற்ற கட்சி நண்பர்கள் வலை வீசி வேட்பாளரை பிடிச்சி வந்திருக்கிறாங்க. யாருமே நிற்காம ஓடிட்டாங்க. வலை வீசி வேட்பாளரை மாத்துறாங்க. நாமக்கல் வேட்பாளர், இன்னும் சொல்ல நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சியுமே வேட்பாளர் மாற்றுவாங்க.
உடல்நிலை சரியில்லை என கூறிய பிறகும் தன்னை கட்டாயப்படுத்தி சீட் வழங்கியதால் தேர்தலில் போட்டியிடுவதாக நாமக்கல் தொகுதி பாஜக வேட்பாளரும் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவருமான KP Ramalingam வருத்தத்துடன் கூறியுள்ளார்.
ஏற்கனவே நான் நிற்க மாட்டேன் என்று சொன்னதற்கு கூட காரணம், என்னால் தொடர்ந்து என்னுடைய உடல்நிலையில் அவ்வளவு பணிகளை செய்ய, என்ன எனக்கென்று ஒரு வேலை கொடுத்து விட்டால் அந்த வேலையை முழுமையாக செய்யாமல் நான் ஓய மாட்டேன். ஆக அது போன்ற நிலையிலே என்னுடைய உடல் ஒத்துழைக்குமா என்பதனால் தான் பயந்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய கட்சி என்னை கட்டாயம் நின்றாக வேண்டும் என்று வற்புறுத்தி என்பதில் கட்சியின் கட்டளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
தனது தந்தையின் குரல் சட்டசபையில் ஒலித்தது போல் தன்னுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் என விஜயகாந்தின் மகனும் விருதுநகர் தேமுதிக வேட்பாளருமான விஜய பிரபாகர் தெரிவித்துள்ளார். sun news தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், கேப்டனின் வழியில்தான் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற குரல் கொடுப்பேன் என தெரிவித்தார்.
நிச்சயம் கேப்டன் எப்படி சட்டசபையில் ஒரு குரல் ஒலிச்சதோ அதே மாதிரி என்னோட குரலும் பாராளுமன்றம் ஒலிச்சு மக்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு நிச்சயம் பூர்த்தி செய்யறதுக்காக தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா கேப்டனோட வழியில் தான் தேமுதிக, அவரோட ரத்தம், அவரோட புள்ளை, அவர் நான் இறங்குறப்போ நிச்சயம் அது 100க்கு 1000% என்னவோ அது சரியாக மக்களுக்கு என்ன வேணுமோ அதை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீங்கள் ஆணித்தனமாக நான் சொல்லிக்கிறேன் சார்.
மோடி ஆட்சியில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக திருப்பூர் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயன் குற்றம் சாட்டியுள்ளார். கோபியில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியாவில் தேர்தல் முறை நீடிக்குமா அல்லது ரத்து செய்யப்படுமா என்பதற்கான தேர்தல் களமாக இது அமைந்துள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே பாஜகவின் ஓட்டு விளம்பரம் யுக்தி தமிழ்நாட்டில் எடுபடாது என்று பெரம்பலூர் தொகுதி திமுக வேட்பாளர் அருண் நேரு கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.